கூடுதல் ஹாப்பி ஹாப்பி என்ன ஆலியா இவ்ளோ ஹாப்பியா இருக்கேன் இன்னோட எக்ஸாம் முடிஞ்சுச்சுல அதான் ஹாப்பியா இருக்கேன் இனி காலையில சீக்கிரமா எழுந்து யாருக்கு பரகா சாப்பிட்டுட்டு அஞ்சார கிலோல பாக மாட்டி ஓ டிப்பு ஸ்கூல் வான் லோக்கர் வேணால அத இவ்ளோ ஜாலியா இருக்க ஜாலியா இருக்கதெல்லாம் சரி அண்ணா நான் தான் நாளையில இருந்து சம்மர் கிளாஸ் பிளான் பண்ணிருக்கேனே சம்மர் கிளாஸா ஆமா மார்னிங் செவன் டு எயிட் சிங்கிங் கிளாஸ் எயிட் டு நைன் யோகா கிளாஸ் நைன் டு டென்ஸ் ஸ்விம்மிங் கிளாஸ் இது எல்லாமே ஆன்லைன்ல இது இல்லாம ஈவினிங் டூ அவர்ஸ் கராத்தே கிளாஸ் டான்ஸ் கிளாஸ் ஒன் ஆன் ஒன் மாஸ்டர்ஸ் நம்ம வீட்டுக்கே வந்து சொல்லி தருவாங்க எல்லாம் ஓகேமா கராத்தே கிளாஸ் எதுக்குமா என்ன மாதிரி நீயோ ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல அதுக்கு தான் அட பாவி நீ ஸ்ட்ராங்கா கராத்தே கிளாஸ் எதுக்குமா நீங்கள் சூப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது என்ன சொன்னாலும் நாளையிலேருந்து சம்மர் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு ஒரு நாள் நீ ஃப்ரீயாக இருந்துக்கோ புரியுதா நாளையிலேருந்து சம்மர் கிளாஸ் லீவுன்னு சொல்லிட்டு இவ்வளோ கிளாஸ் வைக்கிறதுக்கு ஏன் லீவ் விடுறீங்க அதுக்கு ஸ்கூலே வச்சுருக்கலாமே ஆழியா ஆழியா

ஹோம்லெஸ் எங்க அம்மா சூப்பர் சமைப்பாங்க உங்களுக்கு தெரியாதா சரி எங்க உங்க அம்மா கூப்பிடு எப்படி பண்ணாங்கன்னு கேப்போம் ஆ ம் அம்மா அம்மா ம் ஹாய் மிஸ் ஹாய் ஆரியா ஏதோ புதினா சிக்கன் புதுசா நீங்க பண்ணதா சொன்னா எப்படி பண்ணீங்க எல்லாருக்கிட்டயும் சொல்லிருப்பியா ஷோ அதில மிஸ் புதினா இருக்குல்ல அதை வந்து பிச்சு வச்சு பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் இதெல்லாம் செய்யும் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க எனக்கு வேலை இருக்கணும் சொன்னேன் அரியா நீங்க போற உம் எனக்கு கிளாஸ் சொல்லி கொடுப்பீங்கன்னு பார்த்தா எங்க அம்மா உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க சே அம்மா ஓகே நீங்க போங்க நான் அப்புறமா உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் ம் சரி நான் இப்போ பாடுவேன் அதே மாதிரி நீ பாடணும் ஓகேவா சரி மிஸ் ஆமாம் மிஸ் இந்த சிங்கிங் கிளாஸ் அப்போ முடியும் நீ நல்லா பாடினா இன்னிக்கே முடியும் அப்படியா இப்போ பாருங்க மிஸ் தவம் என்ன செய்தேன் தாயே உந்தல் கருணைக்கு நன்றி யூடியூப்ல பாட்டு போட்டு ஏமாத்திரியா இரு வரேன்

ஆடியா நல்லா தானே பாடிட்டு இருந்தேன் ஏன் இப்ப நிறுத்தி நிறுத்தி பாடுற மிஸ் அவங்க பாடினா யூடியூப்பில் பாட்டு போட்டி ஏமாத்துறா மிஸ் இது கூட என்ன சின்ன பையன் திட்டு வாங்க வைக்கிறல்ல நீ மிஸ் 2 நாளையிலருந்து டூ அவர்ஸ் கிளாஸ்